Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் வாழைப்பூ வடை தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைப்பூ வடை தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 2 கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலைப்பருப்பு வாங்கும்போது நல்லா பட்டாணி கடலைப்பருப்புன்னு வாங்கிக்கோங்க. இந்த முத்து முத்தாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வடை. நம்ம வடை சுடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பு சேர்த்து கொடுத்தோம்ல, ஒரு வாட்டி நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சு கழுவினாங்க பார்த்தீங்களா, தண்ணியே எந்த அளவுக்கு கலர் மாதிரி வருது பாருங்க. இப்போ நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கழுவிட்டு சேர்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணியை நம்ம சாம்பார் பண்ணலாம், ரசம் பண்ணலாம், இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவிக்கோங்க. இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கடலைப்பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 மணி நேரம் கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் போதும். 1.5 மணி நேரம் ஊறினாவே போதும். கடலைப்பருப்பு அதிகமாக ஊறினா கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ மாற்றி வச்சுட்டு அது இருக்குது பார்த்தீங்களா வாழைப்பூவு. நம்ம வாழைப்பூ வடை பண்ணுறதுனால அது இருக்குது பாருங்க. இந்த வாழைப்பூவை வெளில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இருக்குது பாருங்க, நடுவில் இந்த ஒரு நீட்டாக இதை வெளில எடுத்துக்கோங்க. இதை வெளில எடுத்துக்கோங்க. இதை வெளில எடுத்துகிட்டு இந்த வாழைப்பூவை நம்ம அப்படியே எடுக்கலாம். எல்லாருக்குமே தெரியும். இந்த உள்ள இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் பொரியல் பண்ணால் அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பூ வடை பண்ணுறதுனால அது நமக்கு ஷேப்பாக பிடிக்க வராது. அதனால் மட்டும்தான் அதை எடுக்கிறோம். இப்போ இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டா இது 300 கிராம் இருக்குது. இப்போ ஒரு கட்டிங் போர்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் வாழைக்காய் வாழைப்பூ அது மாதிரி மட்டும்தான் இதை கட் பண்ணுவேன். அதுக்காக தான் இந்த கலரில் இருக்குது. இதை பாருங்க, இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. அடுக்கிட்டு அளவுக்கு நல்லா மெல்லிசா முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இருக்கிறதெல்லாம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வாழைப்பூவை எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இப்போது இதை வாழைப்பூ நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா உப்போட வாழைப்பூ நல்லா சேர்ந்து வரக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இது மாதிரி கலக்கும் போது இதில் வாழைப்பூ இருக்கிற துவர்ப்பெல்லாம் வேக வைக்காமலே நமக்கு வெளில வந்துடும். இதை பார்த்தீங்களா, இப்போ நல்லா கலர் மாதிரி வரும். இப்படியே இதை ஒரு அரை மணி நேரம் இதில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. கடலை பருப்பு ஊறும்போது வாழைப்பூ நல்லா ஊறிடும். நம்ம கை வச்சு பிசையும் போது அதோட துவர்ப்பெல்லாம் வெளில வந்துடும். இப்போ இது மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ கையில் எடுத்துட்டு இதை பாருங்க, நெகத்தலையை இப்படி கட் பண்ணும்போது இது பாருங்க ஈஸியாக வருது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு ஊறினாவே போதும். இதுக்கப்புறம் நல்லா இன்னும் 1 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இது நல்லா தண்ணி சொத சொதன ஆயின்னு வடை அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. இப்போது இந்த இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா ஃபில்ட்ரு. இதில் அந்த கடலைப்பருப்பை தண்ணி இல்லாத வடிகட்டிக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம ரசம் வைக்கணும் யூஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் வச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நம்ம கழுவி சேர்த்தனால இந்த தண்ணி ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணலாம். இது கடலைப்பருப்பு ஊறுனதுனால இதில் சத்தெல்லாம் இதில் இருக்குது. நம்ம சாம்பாருக்கு ரசத்துக்கு இது யூஸ் பண்ணலாம். இப்போ கடலைப்பருப்பை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி வடிக்கிறதுக்காக அதை மாற்றி வச்சுட்டேன். நீங்கள் இந்த கடலைப்பருப்பை பாருங்கள், நல்லா ஊறின பிறகு எந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தா இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. பட்டாணி கடலைப்பருப்புன்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது நம்ம வடை செய்யும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு ஓரமாக மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ வாழைப்பூ பாருங்கள், நல்லா தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இது பிசைஞ்சு இப்படி அலசும் போதுங்க பார்த்தீங்களா, இப்போ பாருங்க, இந்த தண்ணி எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா. இதில் இருந்த தோற்பெல்லாம் பாதி போயிடும். இப்போ நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு ஒரு 3-4 தடவை தண்ணி எடுத்துகிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வாழைப்பூவை நல்லா 3-4 வாட்டி நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு தண்ணியை மாற்றி எடுத்து வந்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு நல்லா வெள்ளை கலர் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த வாழைப்பூவை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வடை செய்யும்போது தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது. நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா துளி கூட வெள்ளம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சதை இப்போ இந்த பாத்திரத்தில் உதிர்த்து விட்டுக்கோங்க. நீ உங்களால் இந்த அளவுக்கு நல்லா பிழிய முடியலன்னா ஒரு காட்டன் துணியில் அப்படியே துணியை கீழே விரித்து அதில் எடுத்து ஊற்றி நல்லா பிழிஞ்சிங்கன்னா, நல்லா முறுக்கி முறுக்கி பிழிஞ்சிங்கன்னா துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிய வரும். இப்போ இருக்கிறதெல்லாம் இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 2 துண்டு பட்டை, இது பாருங்க ரொம்ப சின்னது, 2 துண்டு பட்டை. பட்டை சேர்க்கும் போது வாழைப்பூவோட வாசனை வரவே வராது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 துண்டு இஞ்சி, 8 பல்லு பூண்டு. நான் சின்னதாக இருக்கிறதுனால 8 பல்லு எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. அது கூடவே காஷ்மீர் மிளகாய் 2, இது காரத்துக்காக இல்லை கலருக்காக சேர்த்துக்கிறேன், சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், அவ்வளோ சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து சேர்த்துக்கோங்க. சூரியகாந்தி மிளகா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதை இந்த மிக்சி சாருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சி சாரில் மாற்றி கொடுத்துட்டு இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த கடலைப்பருப்பு உள்ள சேர்த்துக்கோங்க. இருக்கிறது இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இருந்த கடலைப்பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கோம்ல வாழைப்பூ, அதை உள்ள சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் பெரிய சைஸ் 2 வெங்காயத்தை அது உள்ள சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மாற்றி எடுத்து வச்சிருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலாவோட வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தோம்ல, அது கூட நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வாழைப்பூவோட நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துட்டோம். இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி அரை நெல்லிக்காய் சைஸு மாவை எடுத்து இது மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துகிட்டு இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த உள்ளங்கையில் இப்படி வச்சுட்டு இது இருக்கு பாருங்கள், இந்த வடையை இது மாதிரி நடுவில் வச்சு அழுத்துனீங்கன்னா வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல, நல்லா வடை ஷேப்புக்குங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போது இந்த ஓரங்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் லைட்டாக அப்படி அழுத்தி கொடுத்திக்கோங்க. நம்ம வாழைப்பூ சேர்த்ததுனால உதிராமல் இருக்கும். லைட்டாக இது மாதிரி புஷ் பண்ணிக்கோங்க. இப்போது இரும்பு சட்டியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் ஒரு தடவை போட்டுட்டேன், போட்ட உடனே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, அதான் ஷூட் பண்ண முடியல. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்க்கறதுக்கு இது இருக்கு பார்த்தீங்களா, நம்ம கடலை மாவை அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் கொஞ்சமாக இது மாதிரி தூக்கி போட்டிங்கன்னா அதை பாருங்க, நல்லா பொங்கி மேலே வருது பாருங்க. இது மாதிரி தான் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற வடையை ஒன்று ஒன்றா உள்ள சேர்த்துக்கோங்க.
நீங்கள் வடை சேர்க்கும் போது இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்தால் வடை மேலே மட்டும் நல்லா கலர் மாதிரி வெந்து வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜில் சேர்த்தா மட்டும்தான், அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்தா மட்டும்தான் உள்ளேயும் நல்லா வெந்து வடை கரெக்டாக இருக்கும். தட்டி வச்சுக்கிற வடையை உள்ளே சேர்த்துக்கோங்க. வடையை உள்ளே சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நல்லா அடங்கியிருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து கொடுத்துட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வடை நல்லா வந்துருச்சு. வெந்ததுனால தான் பபுள்ஸ் எல்லாம் அடங்கி மேலே தெரியுது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் வெளில எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெளில எடுக்கும்போது நல்லா கோல்டன் கலரில் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற வடையெல்லாம் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இருக்கிற வடையெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம அரை கிலோ வடை சுட்டிருக்கோம். நம்ம ஊற்றின எண்ணெய் பாருங்கள், கொஞ்சமாவது எண்ணெய் குடிச்சிருக்கா பார்த்தீங்களா? கடலைப்பருப்பு கரெக்டாக 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஊற வச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். இப்போ இதை வடிகட்டிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. வாழைப்பூ வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த வாழைப்பூ, வெங்காயம், நம்ம சேர்த்த மசாலாவுக்கு வாழைப்பூ வடை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வெயில் காலம் போய் மழை லேசாக தொடங்கிடுச்சு. அடிக்கிற மழைக்கு சூடாக வடை சாப்பிடும் போது டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் ஆதரவு தாங்க ப்ளீஸ். Thank you.